திருவாதிரை திருநாளில் தான் சிதம்பரத்தில் தேரில் வருகிறார். திருவாரூரில் பெரும் தே பெரும் திருவிழா நடக்கிறது. அப்படிப்பட்ட திருவாதிரை திருநாளின் மகத்துவத்தை இக்காலத்தில் யாருக்குமே தெரியப்படுத்தவில்லை. திருவாதிரை திருநாள் தான் சிவபெருமானை கும்பிடுவதற்கு மிகவும் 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 உகந்த நன்னாள். அப்படிப்பட்ட திருவாதிரை திருநாளை வேறு நிறை வழிபாடு, அதாவது என்ன சொல்ல வருகிறார் என்றார் சேக்கிழார், எல்லா பூசைகளும் செய்கிறாராம். எல்லா பூசைகள் செய்தாரும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற திருவாதிரை திருநாளும் அவர் சிறப்பாக செய்கிறாராம். எப்படி செய்கிறாராம்? நீரு அணியும் தொண்டர் அணைந்தார்க்கு எல்லாம் நிகழ் பசும்பொன் நூறு குறையாமல் அளித்து இன்னமுது நுகர்விப்பார். இன்னமுது அளித்தார்னு சொல்லல, இன்னமுது நுகர்விப்பார்னு சொல்றாங்க. நம்ம ஒரு குழந்தைய வச்சிருக்கோம், அந்த குழந்தைய ஒருத்தர்கிட்ட கொடுத்து பாத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம பாத்துக்கங்கன்னா சொல்லுவோம், கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்களேன், நான் இந்த பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன் இருந்தாலும் சொல்லுவோம். இங்க அளிப்பார்னு சொல்வாம நுகர்விப்பார்னு சொல்வார். நுகர்விப்பார் என்பது என்ன? பக்கத்திலேயே இருந்து நல்லா சாப்பிடுங்க, வேற நேரம் சாப்பிடுங்க அப்படின்னு உபச்சாரம் செய்வாராம் நம்ம நரசிங்க முனையர். அப்படி திருநீறு பூசி வந்த அனைத்து சிவனடியார்களுக்கும் நல்ல உபச்சாரம் செஞ்சு நூறு நிகழ் பசும்பொன் கொடுத்திருக்கிறார் நமது நரசிங்க முனையரையர். ஆன செயல் முறை புரிவார் ஒரு திருவாதிரை நாளில் மேன்மை நெறி தொண்டர்க்கு விளங்கிய பொன் இடும் பொழுதில் மான நிலை அழிதன்மை வரும் காம குறி மலர்ந்த ஊன நிகழ் மேனியராய் ஒருவர் நீர் அணிந்து அணைந்தார். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அரசவையில நம்ம நரசிங்க முனையர் உட்கார்ந்திருக்கார். அப்ப சிவனடியாருக்கு என்ன குவாலிட்டி சொல்லியிருக்காங்க, என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க? ஸ்டார்டிங்ல சொன்னேனே, என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காரு நம்ம நரசிங்க முனையர்? திருநீறு பூசி இருந்தால் போதும். இது ஒரு குவாலிஃபிகேஷன் தான் சொல்லியிருக்காரு நம்ம நரசிங்க முனையர். வாசல்ல வர்றவங்க தடுப்பாங்களா திருநீறு பூசி இருந்தா? எல்லா திருநீறு பூசிய சிவனடியார்களும் உள்ள அனுப்பிட்டாங்க. அப்படி ஒரு திருநாளில், திருவாதிரை திருநாளில் மான நிலை அழிதன்மை வரும் காமக்குறி மலர்ந்த ஊனணிகள் மேனியராய் ஒருவர் நீரணிந்து அணைந்தார். அப்பதான் ஒருத்தர் வராரு. யாருன்னு பாத்தீங்கன்னா தூர்த்தர். அவரை பார்த்தாலே அருவருப்பாக மற்ற சிவனடியார்கள் ஒதுங்குகிறார்கள். அவருடைய உடம்பில் எல்லாம் காமக்குறிகள் இருக்கின்றன. அவர் வந்து ஏதோ தீய செயல் செய்து அந்த தீய செயலினால் அவருக்கு ஏதோ நோய்வாய்ப்பட்டிருக்கிறது என்று அனைவருக்கும் தெரிகிறது. அப்படி நோய்வாய்ப்பட்ட ஒருவர் தூர்த்தர் அந்த அரசவைக்கு உள்ளே வருகிறார். ஆனா என்ன பண்ணிருக்காரு? நல்லா பட்டை போட்டிருக்காரு, நல்லா திருநீர் அணிஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு தூர்த்தர் உள்ளே நுழைகிறார். மற்ற சிவனடியார்கள் இவரை பார்த்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுனால் தள்ளி செல்கிறார்கள்.
மற்றவர் தம் வடிவு இருந்தபடி கண்டு மருங்கு உள்ளார், உற்ற இகழ்ச்சியராகி ஒதுங்குவார் தம்மை கண்டு கொற்றவனார் எதிர் சென்று கைகுவித்து கொடுபோந்து அப்பெற்றியினார் தம்மை மிகவும் கொண்டாடி பேணுவார். இதுல என்ன சேக்கிழார் பெருமானாக அழகா சொல்லியிருக்காருன்னா பாருங்க, மற்றவர் தம் வடிவு இருந்தபடி கண்டு மருங்கு உள்ளார். அவரோட வடிவத்தை பார்த்து மற்றவங்களெல்லாம் மருங்குகிறார்களாம், த தள்ளி தள்ளி போறாங்களாம், அவர் பக்கத்திலே நிக்க கூடாது பாவம்னு நினைக்கிறாங்களாம். ஆனா அந்த இகழ்ச்சி செய்யறவங்களை பார்த்து அப்படி செய்யக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாய் ஒரு அரசன் வாழ வேண்டும். அரசன் என்பவன் என்ன செய்யணும்? தீங்கு நெறி அவன் செய்யக்கூடாது, அவனுடைய அரசவை மக்களுக்கும் தீங்கு நெறி செய்வதற்கு தூண்டக்கூடாது. மக்கள் தீங்கு நெறி செய்தால் அதை செய்ய விடாமல் தடுக்க வேண்டும். இது மூன்றுமே ஒரு அரசனின் கடமை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க? அந்த தூர்த்தரை பார்த்து தள்ளி போறாங்க. அப்படி தள்ளி போறது சரியா? அதனால இவர் என்ன பண்றாரா, கை குவித்து எதிர்த்த நின்னு அவரை போய் அழைச்சு உள்ள கூட்டிட்டு வராராம் அவரே. அப்ப நம்ம சிவனடியார்கள் எல்லாம் அவரை பார்த்து எப்படி நினைச்சிருப்பாங்க? அந்த இடத்துல என்ன நினைச்சிருப்பாங்க? ஆஹா, நம்ம ராஜா, திருமுனைப்பாடி ராஜா, நரசிங்கமுனையர் ராஜா, எப்படிப்பட்ட ராஜா, சேர சோழ பாண்டியர்களுக்கும் முனையாக இருந்து அவர்களை காக்கும் ராஜா, பெரும் செல்வம் கொண்டவர், அவருக்கு சிறந்த செல்வமாக இருப்பது அந்த திருநீறு தான். இப்படிப்பட்ட நம்ம ராஜா எதிரில் ஒரு தூர்த்தர் வரார். அந்த தூர்த்தர் பார்த்த பிறகும் அவர் எழுந்து நின்று, இத்தனை சிவனடியார்கள் இருந்தும் அவர் எழுந்து நின்று கை கூப்பி வரவேற்கிறாரே அப்படின்னு ஆச்சரியத்துல பார்க்கிறாங்களாம். அப்படி ஆச்சரியத்துல பார்த்து கை குவித்து கொடுபோந்து அப்பெட்டியினார் தம்மை மிகவும் கொண்டாடி பேணுவார். அவரை கொண்டாடி அரசவைக்குள்ள அழைச்சுக்கிட்டாராம். சீலம் நிலரே எனினும் திருநீறு சேர்ந்தாரை ஞாலம் நிகழ்ந்து அருநரகம் நண்ணாமல் எண்ணுவார். பாலணைந்தார் தமக்கு அளித்தபடி இரட்டி பொன் கொடுத்து மேலவரை தொழுது இனிய மொழி விளம்பி விடை கொடுத்தார். இந்த இடத்துலதான் நம்ம கதை வருது, நரசிங்க முனையார் கதை. ஒரு சிவனடியாருக்கு என்ன சிறந்த பண்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இதுலதான் சொல்றாங்க. நம்ம திருத்தொண்ட தொகையை பார்த்தீங்கன்னா, நர மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கு அடியேன். அறுபத்தி ரெண்டு நாயன்மார் மீதி பேர் இருக்காங்க. ஆனா யாருக்குமே மெய்யடியான்ங்கிற பட்டம் கொடுக்கல. ஏன் நரசிங்க முனையரையருக்கு மெய்யடியான்னு சொல்றாரு? மற்ற நாயன்மார்களுக்கு ஏன் மெய்யடியான்னு சொல்லல? ஒரு மெய்யான அடியான் என்ன செய்யணும்னா யாரையும் பிரிச்சு பார்க்க கூடாது. இவன் நல்லவன் கெட்டவன்னு எதையுமே நினைக்க கூடாது. அந்த திருநீரை அணியும் போது அவர் சிவசிவா என்று சொல்லியிருப்பார் இல்லையா? அந்த திருநீரை அணியும் போது அந்த சிவபெருமானை ஒரு நிமிஷம் ஒரு கணம் நினைச்சிருப்பார் இல்லையா? அந்த திருநீரை அணியும் போது மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு என்று அவர் பாடு பாடி இருக்கலாம் இல்லையா? இதையெல்லாம் நரசிங்க முனையர் நினைச்சிருக்காரு. நினைச்சு அந்த திருநீறு அணிந்து வந்திருக்க அந்த தூர்த்தரை வரவேற்று சீலம் இலரேறினும் திருநீறு சேர்ந்தாரை ஞாலம் இகழ்ந்து அருநரகம் நண்ணாமல். இவர் சீலம் இல்லாதவர், இவர் நல்ல நெறியில இல்லாதவர், இவர் ஒரு தூர்த்தர் அப்படின்னு மக்கள் ஒதுக்கிடக்கூடாது. அப்படி ஒதுக்கினா அது ஒரு பாவம். அந்த பாவத்தினால அவங்க மக்களுக்கு என்ன வருமா? நரகம் வருமா? அப்படிப்பட்ட நரகம் அவர்களுக்கு வந்துவிடவே கூடாது என்று என்ன செய்கிறார்? தானே எழுந்து போய் வணங்கி அந்த அந்த ஞானசீலரை உள்ளே அழைக்கிறார். அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யறாரு? அனைப்பர் அனைவருக்கும் நூறு பசும்பொன் கொடுத்துட்டு இருந்தவர் இவரை பார்த்து இரட்டிப்பு செய்து இரண்டு இருநூறு இரண்டு நூறு பசும்பொன், அதாவது இருநூறு பசும்பொன் தராராம். இருநூறு பசும்பொன் காசுகளை கையில கொடுத்து இனிய மொழி விளம்பி விடை கொடுத்தார். சாதாரணமா பேசலையாம், ரொம்ப அப்படியே உருகி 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 பேசுறாராம். நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம், நீங்க அடிக்கடி வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்க, அமுது உலை இலை பாருங்க, வந்து நாங்க அன்னதானத்துல கலந்துக்கங்க, கண்டிப்பா நீங்க வரணும் அடுத்த தடவை அப்படின்னு இனிமையா பேசுறாராம். ஆனா அங்க இருக்கிற மக்கத்த சிவனடியார்கள்லாம் என்ன செஞ்சாங்க? அவரை பார்த்து அவரை பார்த்து என்ன செஞ்சாங்க? தள்ளி போயிட்டாங்க. அவர் பக்கத்திலேயே நிக்கல. அவருக்கு ஒரு கொடுநோய் இருக்குன்னு அவரை விலக்கி வச்சுட்டாங்க. ஆனா நமது நரசிங்க முனையாரியாரின் அன்பே சிவம் என்கிற சிறந்த குணத்தை நமது சுந்தரரார் கண்டிருக்கிறார். அதனாலதான் சுந்தரனார் என்ன சொல்லியிருக்காரு? மெய்யடியான் நரசிங்க முனையரையார்க்கு அடியேன். அந்த மெய்யடியான் என்கிற தலைப்பு அவருக்கு கொடுத்ததற்கு காரணம் என்னவென்றால், இவன் நோய்வாய்ப்பட்டவன், இவன் தூர்த்தன் என்று எந்த நேரத்திலும் அவர் ஒரு சிறு கணம் கூட நினைக்காமல் தனது மக்களுக்கு அதை நினைத்தால் எங்கே நரகம் வந்து விடுமோ என்று அவர்களையும் நினைக்க விடாமல் இருநூறு பொன்னாக கொடுத்து அனுப்புகிறார் நமது நரசிங்க முனையரையர். இந்த இடத்துலதான் நம்ம சற்று சிந்திக்க வேணும். என்ன சிந்திக்க வேண்டும்? ஏன் நூறு பவுனா கொடுத்திருக்க கூடாது? ஏன் இருநூறு பவுனா கொடுக்கணும்? அவர் ஒரு தூர்த்தர், அவர் அவரால எந்த நல்ல விஷயமும் நடக்கல, அவர் பல கேடுகளை செய்ததுனாலதான் அவருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கு. இவ்வளவு தெரிஞ்சும் ஏன் இருநூறு பவுன் கொடுக்கிறாரு? ஏனென்றால் யாரையும் அகிம்சையில் வெல்லுவது என்பது சிவனடியார்களின் தன்மை. இப்ப இருநூறு பவுன் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் மனசுல என்ன தோணி இருக்கும்? அந்த இருநூறு பவுன் கொடுத்தது, ஆஹா நம்மளை பார்த்ததும் அத்தனை பேரும் வெறுத்தாங்க, அத்தனை பேரும் நம்மளை விட்டு தள்ளி போனாங்க, அத்தனை பேரும் நம்மளை விட்டு தள்ளி நின்னாலும் இந்த நாட்டின் அரசன் இந்த மும்முனைகளையும் காக்கும் கடவுள் மாதிரி இருக்காரு. சேர சோழ பாண்டியர்களின் முனையாக இருக்கும் திருமுனைப்பாடியின் அரசன் நரசிங்க முனையரன் நம்மளை வந்து கூப்பிட்டார் இல்லையா, இனிமேட்டு நம்ம தீய செயல்கள் செய்யலாமா? செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட தீய செயல்கள் செய்யக்கூடாதுன்னு அவருக்குள்ள நல்ல எண்ணத்தை புகுத்து புகுத்துவதற்காகத்தான் இருநூறு பசும்பொன்களை கொடுத்திருக்கிறார் நமது நரசிங்க முனையரையர். இவ்வகையே திருத்தொண்டின் அருமை நெறி என்னாலும் செவ்விய அன்பினில் ஆற்றி திருந்திய சிந்தையர் ஆகி பைவலர் வாழ் அரவு அணிந்தார் பாதமலர் நிழல் சேர்ந்து மெய்வகைய வழி அன்பின் மீளாத நிலை பெற்றார்.
திருத்தொண்டு என்பது என்ன? ஒவ்வொரு நாயன்மாரும் ஒவ்வொரு திருத்தொண்டு செஞ்சாங்க. நமது நரசிங்க முனையர் என்ன செஞ்சிருக்காருன்னா, திருவாதிரை திருநாள் என்று மக்களை கூப்பிட்டு ஒவ்வொரு சிவனடியாருக்கும் நூறு பசும்பொன் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல், அன்பே சிவம், யாரையும் எந்த நிலையத்திலையும் எப்பயுமே நம்ம பிரிச்சு பாத்திரக்கூடாது. திருநீறு அணிந்தாலே அவன் சிவனடியார், அவனை நல்ல முறையில் திருத்துவதே சிறந்த அறம் என்று மக்களுக்கு அறிவுறுத்துவதற்காகவே நரசிங்க முனையரையருக்கு இப்படி ஒரு செயலை செய்து கொடுத்திருக்கிறார் சிவபெருமான். விடனாக மணிந்த பிரான் மெய்த்தொண்டு விளைந்த நிலை உடனாகும் நரசிங்க முனையரையர் பிரான் கழல் ஏத்தி தடனாக மதம் சொரிய தனம் சொரியும் களம் சேரும் கடல் நாகை அதிபத்தர் கடனாகை கவின் உரைப்பாம். இதுல என்ன சொல்றாருன்னா, அடுத்து நமக்கு வரப்போற அதிபத்த நாயனாருக்கு எடுத்துரைத்திருக்கிறாரு. இந்த ஒன்பது பாடல்களோட பெரிய புராணத்துல நமது ஆஹ் நரசிங்க முனையரையர் அவர்களின் ஆஹ் கதை முடிகிறது. அவருடைய கதை முடிந்தாலும் இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொண்டது என்னவென்றால், சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. சிவன் என்பவனை நம் மனத்துள் நிறுத்தி இருந்திருக்கிறதுக்கு எந்த விதமான குவாலிட்டிஸும் தேவையில்லைங்க, எந்த விதமான ரிக்குவயர்மெண்ட்டும் தேவையில்லைங்க. ஒரு திருநீரை எடுத்து நமது நெற்றியில் பூசினாலே அவன் சிவனடியார்தான். அதை எடுப்பதற்கு அவனுக்கு ஒரு பாக்கியம் இருந்திருக்க வேண்டும், பூர்வ ஜென்ம பலன் இருந்திருக்க வேண்டும். அந்த சிவபெருமானை நினைப்பதற்கே அவனுக்கு ஒரு பாக்கியதை இருந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் நினைச்சுதான் நரசிங்க முனையரையர் அந்த தூர்த்தருக்கு இருநூறு பொற்காசுகளா கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அப்படிப்பட்ட நரசிங்க முனையரையரை நாம் என்றும் வாழ்த்துவோம், வணங்குவோம். இப்படிப்பட்ட நல்ல நேரத்தில் நரசிங்க முனையரையர் பற்றி நாம் நினைத்ததை கண்டு நான் பெரு பெருமை கொள்கிறேன். அதோட எங்க எனக்கும் நரசிங்க முனையரையருக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா கௌரி நோன்பு இருப்பீங்க, வரலட்சுமி நோன்பு இருப்பீங்க. ஆனால் எங்களோட ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை தான் எங்களுக்கு நோன்பு, மார்கழி திருவாதிரை தான் எங்களுக்கு நோன்பு. அந்த மார்கழி திருவாதிரையில தான் நாங்கள் வந்துட்டு சுமங்கலிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நோன்பு இருப்போம். அந்த சிதம்பரம் நடராஜர் தேரை வரைவோம். எங்கள் வீட்டில் எல்லார் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பக்கம், தஞ்சாவூர் பக்கம், அந்த டெல்டா பக்கம், திருச்சி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் சுபமான நிகழ்ச்சியான நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி திருவாதிரை தான். அப்படிப்பட்ட ஆதிரை திருநாளில் நன்னை நற்செயல் செய்த நரசிங்க முனையரையருக்கு பேசியது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா அந்த மார்கழி திருவாதிரையில தான் நாங்கள் வருஷா வருஷம் நோன்பு இருப்போம். அப்பதான் நாங்கள் எங்கள் சுமங்கலி நோன்பு எடுப்போம். அந்த சிதம்பரம் நடராஜனை நினச்சி கும்பிடுவோம். அப்படிப்பட்ட நரசிங்க முனையரை இன்னைக்கு உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் பேசி மகிழ்ந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வாழ்க அந்தணர் வானவர் ராணினம், வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக, ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்க்கவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கு அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரற்கு அடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கை தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற் சத்தி வழிஞ்ச வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.